Gautham Menon டைரக்ஷனில் சியான் விக்ரம் நடித்த dhruva natchathiram படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஃபினான்ஷியல் பிரச்சனை காரணமாக தான் படம் இப்போ முடிய ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காண்டி கௌதம் மேனன் பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதுலேருந்து வர ரெவென்யூ வச்சு படத்தை ரிலீஸ் பண்ணவும் ட்ரை பண்ணார். எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே அவரால் படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை. dhruva natchathiram படத்தோட ரிலீஸ் டேட்டை மட்டும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பரில் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. இன்னைக்கு யூடியூப்ல கௌதம் மேனனோட ஒரு இன்டர்வியூவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல dhruva natchathiram படத்தோட அப்டேட்டை கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, dhruva natchathiram படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். இப்போ நான் பேசுறத கூட ஸ்டேட்டஸ்ல போடுவாங்க. இன்னும் dhruva natchathiram படத்தை நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னா அது போன வாரம் தான் எடுத்த படம் மாதிரி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஷூட் பண்ண மாதிரி இருக்காது. இப்போ மதகஜ ராஜா ரிலீஸ் ஆகி நல்லா ஓடுதுன்னு சொல்றாங்க. ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இது dhruva natchathiram படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு இன்ஸ்பயர்டா இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த கதையை சூர்யா கிட்ட தான் சொன்னாரு. ஸோ அந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. சூர்யாவும் நானும் இந்த படத்தோட கதையை நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் சூர்யா இந்த படத்தை ஓகே பண்ணல. சூர்யாவோட காக்கா காக்கா வாரணமாயிரம் அப்படின்னு ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் சூர்யா என்னை நம்பல. dhruva natchathiram படத்தை வேண்டாம் அப்படின்னு வேற யாரு சொல்லியிருந்தாலுமே எனக்கு எதுவுமே தோணியிருக்காது. சூர்யா சொன்னது அப்செட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூல கௌதம் மேனன் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த வருஷமாவது dhruva natchathiram படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். விக்ரம் பொறுத்த வரைக்கும் வீரதீர சூரன் படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணியிருந்தோம். ஆனா அஃபிஷியலா எந்த ஒரு அப்டேட்டையுமே படத்தோட டீம் கொடுக்கல. இப்போ போய்கிட்டு இருக்க சுச்சுவேஷனை பார்க்கும்போது படம் கண்டிப்பா ஜனவரியில ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. ஸோ அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.